வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபெர்டிலைசர், பல்க் ஃபெர்டிலைசர் கேட்டகரியில் ரொம்ப நாளாக நம்ம ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சிட்டு விவசாயிகள் நிறைய பேர் கேட்ட ப்ராடக்டான இந்த ராக் பாஸ்பேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ராக் பாஸ்பேட் அப்படிங்கிறது எந்த வகையான சோர்ஸ் இருக்கக்கூடிய உரம், என்ன கண்டு அதில் கூட இருக்குது, இருக்கிறதுலே வந்து ரொம்ப லோயஸ்ட் காஸ்ட்டில் மினரல்ஸ் பேஸில் இருக்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது அதுதான். Purely organic formation. அந்த உரம் என்னென்ன கம்பெனிஸில் பண்ணுறாங்க, என்ன ரேட்டில் வருது, எவ்வளோ ஏக்கராக்கு போடணும், என்னென்ன பயிருக்கு போடணும், இந்த பயிருக்கு போடக்கூடாது, அதை பற்றி top to bottom A to Z இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ராக் பாஸ்பேட் அப்படிங்கிற உரத்தோட key features and unique selling ப்ரொபோஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். Welcome back to this, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். ராக் பாஸ்பேட் அப்படிங்கிறது ஒரு வகையான இயற்கை மூலாதாரங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட, இயற்கை தாதுக்கள்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வகையான ஒரு ஃபெர்டிலைசர்ஸ். ஸோ தமிழ்நாட்டில் நிறைய கம்பெனிஸ் வந்து ராக் பாஸ்பேட்டை பண்ணுறாங்க. மொசைக்கில் இருக்கும், ப்ளஸ் வந்து சில்வர் லைன் ஃபெர்டிலைசரில் இருக்கும், சிபிஎல் கோயம்புத்தூர் பயணியர் ஃபெர்டிலைசரில் இருக்கும். சின்ன சின்ன நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த ராக் பாஸ்பேட்டை மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்காங்க. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு மூட்டையோட காஸ்ட் அப்படிங்கிறது 50 கிலோட காஸ்ட் 650 ரூபாலேருந்து 700 ரூபா வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் பிராண்டை பொறுத்து, ஃபில்டர் கண்டனை பொறுத்து மாறுபடுது. பொதுவாகவே ராக் பாஸ்பேட் அப்படிங்கிறது இதிலிருந்து இயற்கை மூலாதாரங்கள்லேருந்து பாறைகளிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட அதிகப்படியான தனிமங்களோட கூட்டமைப்பை தான் வந்து ராக் பாஸ்பேட் சொல்கிறோம். ஸோ ராக் பாஸ்பேட் அப்படிங்கிற கண்டென்ட்ல அதிகமாக ஓர் என்று அழைக்கப்படக்கூடிய ORE, ஆங்கிலத்தில் ஓர் அப்படின்னா தாதுக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது இயற்கை மூலாதாரங்கள்லேருந்து பாறைகளை வெட்டி எடுத்து அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பல்வரைஸ் பண்ணி, லைக் வந்து நம்ம இது எப்படி இருக்கும், டோலமைட் கண்டென்ட்னு சொல்லுவோம் இல்லை, எப்படின்னா ஜிப்சம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மண்ணு மாதிரி வந்து பியூர் மண்ணு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட டிஏபியை விட நீங்கள் மற்றதை விட இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கிற ஒரே ஒரு ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது பல்க் ஃபெர்டிலைசரில் DAP தான். 18-46, 18% நைட்ரஜன், 46% பாஸ்பரஸ் இருக்கும். ஸோ அந்த உரத்தை விட வந்து மண்ணுக்கு எந்த வகையிலுமே கெடுதல் ஏற்படுத்தாத, மண்ணில் ரொம்ப நாளைக்கு இருந்து ஸ்லோ ரிலீசிங்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஃபெர்டிலைசர் அப்படின்னா இந்த ராக் பாஸ்பேட் சொல்லலாம். பாஸ்பேட்டில் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முன்ன பின்ன வேரி ஆகும். ஸோ பாஸ்பரஸ் ஒரு பக்கம் இருக்கும், பாஸ்பரஸ் பென்டாக்சைடு வடிவத்தில் பாஸ்பரஸ் இருக்கும், கால்சியம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தனி வடிவத்தில் இருக்கும். கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் கால்சியம் சல்ஃபேட் வடிவத்தில் சிலதில் இருக்கும், கால்சியம் ஆக்சைடு வடிவத்தில் சிலதில் இருக்கும். இந்த மாதிரி கண்டென்ட்டை பொறுத்து வந்து கால்சியம் இருக்கும். சிலிக்கா வந்து ஹையஸ்ட் நம்பரில் இருக்கும். ஸோ பர்சன்ட் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் P2O5 பொறுத்த வரைக்கும் மினிமம் 16 ஆரம்பிச்சு மேக்ஸிமம் 25, 30 வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் பிராண்டை பொறுத்து மாறுபடுது. நிறைய பிராண்டோட டேட்டா அதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24% ஆரம்பிச்சு 48% டு 50% வரைக்கும் மேக்ஸிமம் சொல்கிறேன், 48ங்கிறது ஹையஸ்ட், 50% வரைக்குமே உங்களுக்கு சிலிக்கா அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாமுமே எர்த்து கோரில், அதாவது மண்ணோட படிமங்கள்லேருந்து எடுத்து பண்ணப்பட்ட பியூர்லி ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால இது வந்து சாயில் ட்ரென்ச்சிங் மட்டும் தான் பண்ண முடியும், சாரி டாப் ட்ரெஸ்ஸிங் மட்டும் தான் பண்ண முடியும். எப்படி பண்ணுறதுனா வந்து மெத்தட் ஆஃப் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இதில் என்டையராக வேறுபட்டது.
நார்மலாக நீங்கள் யூரியாவோ DAPயோ வந்து உரத்து கூட சேர்த்து போடும்பொழுது நம்ம கூட சேர்த்து வைக்க முடியும். ஏன்னா இது வந்து கிறிஸ்டல் ஃபார்ம் கிடையாது, இது முழுக்க முழுக்க பவுடர் ஃபார்முலேஷனில் இப்போ போர் மண்ணாலனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க அதுதான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வைஸ் வந்து நிறைய நியூட்ரியன் பர்சன்டாக இருக்கிறதுனால எல்லா வகையான பயிருக்கு தேவையான நியூட்ரனுமே, அது முக்கியமாக ஒரு பயிருக்கு தேவையான கால்சியத்தையும் ப்ளஸ் வந்து சிலிக்காவையும் மூணாவதாக இருக்கக்கூடிய நம்ம பாஸ்பரஸையும் மூணுமே ஒரு உரம் ரொம்ப ரேட்டு சீப்பில் கொடுக்கும் அப்படின்னா அது இந்த ராக் பாஸ்பேட் தான் சொல்லலாம். இந்த ராக் பாஸ்பேட் பொறுத்த வரைக்கும் மெத்தட் ஆஃப் அப்ளிகேஷன் ஒன்று, நம்ம அடியில் ஒரு பயிர் போட்டு பயிர் ஏற்ற போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மல்ச்சிங் ஷீட் போட போகிறீங்க அப்படின்னா நம்ம பொதுவாக அடியில் வந்து DAP போடுவோம், இல்லை வந்து 20-20-13 போடுவோம். அதுக்கு பதிலாக வந்து 2 மூட்டை 3 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடுவோம், CMS போடுவோம், எல்லாம் கலந்து போடுவோம் இல்லையா. ஸோ அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஏக்கராக்கு 2 பேக் டு 4 பேக் மேக்ஸிமம். நீங்கள் ஒரு லாங் டைம் கிராப் வைக்க போறீங்க, மல்ச்சிங் ஷீட் போட்டு பண்ண போறீங்க அப்படின்னா 4 கிராப் 4 மூட்டை வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் மண்ணோட மண்ணா 20-20-13 ஒரு மூட்டை, DAP ஒரு மூட்டை, இது ஒரு 4 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு கடல புண்ணாக்கெல்லாம் கலந்து நீங்கள் அடியில் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். லாங் லாஸ்டிங்காக கொஞ்சம் கொஞ்சம் நாளுக்கு கூட மாதிரி வந்து ஆர்கானிக் கண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து மேலே அதாவது கொத்தி விட்டு பயிர் பண்ணுறீங்க, இல்லை மல்டி சீட் போடாமல் ஓப்பன் ஃபீல்டு இரிகேஷன் பண்ணுறீங்க, ஓப்பன் ஃபீல்டில் ஃபெர்டிலைசர் பண்ணுறீங்க, ட்ரிப் இல்லாமல் ஓப்பனாக பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் மண் அடிக்கும் பொழுது ஒரு 25 days once, 30 days once, இல்லை களை வெட்டும் பொழுதோ மண் அடிக்கும் பொழுதோ உரம் போட்டு கொத்தி விடும்போது இது நீங்கள் தாராளமாக ராக் பாஸ்பேட்டை கலந்து போட முடியும். ஸோ ராக் பாஸ்பேட்டோட மெத்தட் ஆஃப் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இப்படி தான். இந்த ட்ரிப்பில் கொடுக்க முடியாது, ப்ளஸ் வந்து கரைச்சி கொடுக்க முடியாது. இது வந்து பவுடர் கனடாக இருக்கும். நீங்கள் நைட்ரஜன் சார்ந்த ஃபெர்டிலைசர் கூட மிக்ஸ் ஆகும்பொழுது அதிகமாக வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். வாட்டர் கனடா ரிலீஸ் பண்ணது வந்து குவைட் நேச்சர், ஒரு கெமிக்கல் இன்னொரு கெமிக்கல் கூட சேரும்போது புதுசாக ஒரு கெமிக்கல் உருவாகும். இது முழுக்க முழுக்க தாவரங்களோட இது மண்ணில் இருக்கக்கூடிய கனிமங்களோட தாதுக்களிலிருந்து பிரித்திருக்கிறதுனால அதிகப்படியான சிலிக்கா கரண்ட் இருக்கும். ஸோ சிலிக்கா அப்படிங்கிறது ஒரு தாவரத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ சிலிக்கா தான் ஒரு தாவரத்தோட அவுட்டர் பேரியராக இருந்து ஒரு தாவரத்துக்கு தேவையான நோய் எதிர்ப்பு திறன் எடுத்து கொடுக்கும். ஸோ சிலிக்கா ப்ளஸ் வந்து கால்சியம் தென் பாஸ்பரஸ் இந்த மூணுமே மீடியம் டு ஹை லெவலில் ஒரு மினிமம் 15 to 20% ஆரம்பிச்சு ஒரு 35 to 40% வரைக்கும் மூணு கரண்டுமே வேரியபிள் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு லோவஸ்ட் காஸ்ட்டில் ஒரு 650 ரூபா to 700 ரூபாய்க்கு ஒரு மூட்டை வாங்குற அந்த மூட்டையில இந்த மூணு உரமுமே மூணு சத்துமே இருக்கும் அப்படின்னா அதுதான் இந்த ராக் பாஸ்பேட். ஸோ ராக் பாஸ்பேட்டை அப்ளை பண்ணக்கூடாத மெத்தடாலஜி அப்படிங்கிறது இதுதான். ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து ட்ரிப்பில் விட முடியாது, ப்ளஸ் வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். ஸோ மண்ணடிக்கும் போது மண்ணோட ஒன்றா எப்பயுமே பாஸ்பரஸ் சார்ந்தவர்களை மண்ணடிக்கும் போது மண்ணோட ஒன்றா தான் சேர்த்து போட சொல்லுவோம். அந்த மாதிரி மெத்தட் மட்டும் தான் இதை நீங்கள் போட முடியும். ஸோ பிராண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 3 பிராண்ட் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில்வர் ஃபெர்டிலைசர் ரொம்ப ஹெவியாக பண்ணுறாங்க. அவங்களுக்கு பேரலாக வந்து இவங்க Coimbatore Pioneer fertiliser, CPL Coimbatore Pioneer fertiliser சொல்லக்கூடிய அவங்க நல்லாவே பண்ணுறாங்க. தேர்ட் பார்த்தீங்கன்னா மொசைக்கில் இந்த ப்ராடக்ட்டுக்கு நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸில் வந்து ப்ளஸ் வந்து பெரிய கம்பெனியுமே ஓரளவுக்கு ராக் பாஸ்பேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூணு வந்து உங்களுக்கு பிராண்ட் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஆர்கானிக் சோர்ஸ்லேருந்து எடுத்து இது வந்து முழுக்க முழுக்க 100% ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால தாவரங்கள்லேருந்து பிரித்தெடுக்கப்பட்டதுனால இது ஒரு ஃபெர்டிலைசர் தான். ஏன்னா பட் வந்து மினரல்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. எந்த வகையிலையும் தாவரங்களுக்கு ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷனை கொடுக்காத ஒரு ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது இந்த ஃபெர்டிலைசர். ஸோ இப்போ DAP டிமாண்டாக இருக்குங்க பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ராக் பாஸ்பேட் ஒரு 2 மூட்டை டு 4 மூட்டை கூட தாராளமாக போகலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்லோ ரிலீசிங்கான கண்டென்ட் இருந்து பயிருக்கு தேவையான எல்லா சத்துமே தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறது.
பர்டிகுலராக வந்து இந்த கால்சியம் கூட இருக்கிறதுனால நீங்கள் நிலக்கடலை மாதிரி பயிர்கள் போகிறீங்க, ப்ளஸ் வந்து மானாவாரி பயிர்கள் போகிறீங்க, ப்ளஸ் வந்து ஆயில் சீடு ஏதாவது போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த விதை உபயோகப்படுத்தலாம். நீங்கள் லாங் டேர்ம் கிராப்பான ஃபீல்டு கிராப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுகர் கேன் யூஸ் பண்ணுறீங்க, ப்ளஸ் வந்து டொமேட்டோ வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டொமேட்டோ ப்ளஸ் வந்து பிரிஞ்சாலு சில்லி இதெல்லாம் வந்து காய் சைனிங் நல்லா வரணும், பெருவாட்டு வரணும், பளிச்சுன்னு இருக்கணும், பார்க்க பளபளப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சிலிக்கா கண்டனும் கால்சியம் கண்டனும் ரொம்ப முக்கியம். ஸோ அடியில் உரம் போடும்பொழுது ஒரு DAP 1450 ரூபா 1500 ரூபா போட்டு வாங்குறதுக்கு பதிலாக அதுக்கு மாற்றாக வந்து நீங்கள் 600 ரூபா 650 ரூபாக்குள்ள 700 ரூபாக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாதிரி உரங்களை வாங்கி போடுறதுங்கிறது ஆல்டர்னேட்டிவ் வே அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம தொடர்ந்து YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. www.pachainual.in வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைநூல் மொபைல் அப்ளிகேஷன்லையும் முழுக்க முழுக்க இந்த விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம ஷேர் பண்ணுங்க.